வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது எட்டாவது ராசி, மர்மமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, ஆயுளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குன்னு சில முக்கியமான விஷயங்கள் வந்து உண்டு. அதாவது சகோதர காரகன் வந்து சொல்லக்கூடியவர், இரத்த பந்தத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் தான். சகோதரருடைய ஒற்றுமை வந்து இருக்கும் செவ்வாய் பலமாக இருந்தார்னா. அதுக்கப்புறம் வந்து பூமி காரகன் சொல்லக்கூடியவர், இரத்த காரகன் வந்து சொல்லக்கூடியவர். பூமிக்காரகன் அப்படின்னா பேரில் வந்து இடமோ பூமியோ அமையுது அப்படின்னா அந்த செவ்வாய் பலமாக இருந்தால் தான் அவங்க பேரில் வந்து அது அமையும். செவ்வாய் வந்து அவங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் பலகீனமாக இருந்தார் அப்படின்னா அவங்க பேரில் வந்து இடமே வந்து அமையாது. அதுக்கப்புறம் வந்து உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா பலமாக இருந்தாருன்னா ரத்தத்தில் எந்த பிரச்சனையுமே வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து கோபத்துக்கு அதிபதி, தைரியத்துக்கு அதிபதி, வீரியத்துக்கு அதிபதி இவர் தான். அதனால தான் வந்து காவல்துறைக்கு அதிபதியாக இருக்கிறாரு, இராணுவத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மருத்துவத்துறை, அந்த ரத்தத்தை வந்து தைரியமாக பார்ப்பாங்க. செவ்வாயுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கிறவங்க தான் வந்து இந்த ரத்தத்தை வந்து பார்ப்பாங்க. உடம்பை வந்து கிழித்து தையல் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணக்கூடியவங்க இந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து அந்த விஷயத்தை வந்து செய்ய முடியும். வந்து கட்டுமான தொழில்கள், செங்கலுக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால கட்டுமான தொழில்களில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். கல்யாண மண்டபத்தில் வந்து சமையல்காரராக இருக்கிறாங்க அப்படின்னாலுமே வந்து அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கும்போது தான் அவங்க அந்த வேலையில் வந்து இருக்க முடியும். அதான் நெருப்பு சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்க எல்லாமே வந்து அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் வந்து இருக்கும். விபத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று நல்லா பலமாக இருந்தாருன்னா அவங்களுக்கு என்றைக்குமே வந்து விபத்து நடக்காது. செவ்வாய் வந்து பலகீனமாக இருக்கிறவங்க தான் வந்து அடிக்கடி கீழே விழுகிறது, காயமாகிறது, ஆக்சிடெண்ட் நடக்கிறது, இந்த மாதிரி பலனை எல்லாமே வந்து கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தான் வந்து ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து இருக்கிறார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். அப்போ பதினொன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். ராசி அதிபதி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே சனியுடைய பார்வை வாங்குறது வந்து ஒரு சின்ன மைனஸ், அந்த ப்ளஸ்ஸில் வந்து ஒரு சின்ன மைனஸ் வந்து இருக்கும். ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு ஸ்தானம் பதினொன்றாம் இடங்கிறது ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு ஸ்தானம். தொழில்னாலேயோ இல்லை பிற வழிகள்னாலேயோ வந்து லாபங்களை வந்து அடையக்கூடிய ஒரு ராசி தான் வந்து இந்த பதினொன்றாவது ராசி.
அப்புறம் வந்து ஒரு விஷயத்தில் வந்து முழு திருப்தி கிடைக்கிறது வந்து அந்த பதினொன்றாம் இடம் தான். பதினொன்றாம் இடம் வந்து சம்மந்தப்படும் போது தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து திருப்தி கிடைக்கும். மனசு வந்து திருப்தியாக இருக்கணும் அப்படின்னா அந்த பதினொன்றாம் இடம் வந்து சம்மந்தப்படணும். உங்கள் ராசிக்கு தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு சின்ன மைனஸ் தான். ஆனால் அவர் எட்டாம் இடத்துல இருந்தாலுமே தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். தனாதிபதி வந்து தனஸ்தானத்தை பார்வை செய்கிறது வந்து சிறப்பு தான். அப்போ பொருளாதார வரவுகள் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் இல்லை. கிடைக்கக்கூடிய பொருளாதாரங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ் தான். அப்புறம் வந்து ஆல்ரெடி திருமணமான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த ஏழாம் அதிபதி வந்து எட்டுக்கு போகும்போது தேவையில்லாத வாழ்க்கை துணை மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனசங்கடங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கணவராக இருந்தீங்கன்னா மனைவி மூலிமா ஏதாவது ஒரு சின்ன மைனஸான பலனை வந்து கொடுக்கும். மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன மைனஸான பலனை வந்து கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. ஆனால் எட்டாம் இடத்துக்கு போனாலுமே அவர் குரு கூட இணையிறதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் வந்து இருக்காது. குடும்பஸ்தானத்தை வந்து ரெண்டு சுபகிரகம் பார்க்குறதுனால குடும்ப ஒற்றுமை வந்து நல்லாவே இருக்கும். குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அப்புறம் இன்னொரு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னொரு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அது சிறப்பு தான். அவர் யாரு கூட இணைஞ்சு நிற்கிறாருன்னா எட்டாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறார். சூரியனுக்கு வந்து புதன் வந்து நட்பு தான். அதனால பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து கிடையாது. அவர் பாகிஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்படின்னாலுமே வந்து அவர் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் வந்து கடகராசியை விட்டு சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அங்கே கேது பகவான் வந்து இருபத்தாறு டிகிரியில் இருக்கிறார். அதனால வந்து அந்த ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. தொழில் சார்ந்த விஷயத்தில் அந்த கேதை வந்து நெருங்கும் போது தான் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து சின்ன சின்ன சிக்கலை கொடுக்கும், நடக்காது. அடுத்த மாதங்களில் தான் வந்து அது கிரக இணைவுகள் வந்து ஏற்படும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சுக்கிரன் வந்து ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி மிதுன ராசி விட்டு கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறது வந்து சிறப்பு தான். எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அப்போது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தடையை கொடுக்கக்கூடிய கேது பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து எப்போ வருது அப்படின்னா ஆகஸ்ட் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அன்னைக்கு மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அடுத்தவங்க பிரச்சனைகள் தலையீடு பண்ணாமல் இருக்கிறது வந்து நல்லது. அதாவது பயணங்கள் இருந்தாலுமே வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது. அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த சந்திராஷ்டமம் வந்து உங்களை பெரிய அளவில் வந்து பாதிக்காது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போகிறது மைனஸ் அப்படின்னாலுமே அங்கே ரெண்டு சுபகிரகங்கள் இருக்கிறதுனால சு சுபகிரகங்களுடைய இணைவில் வந்து கோச்சார சந்திரன் இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து பாதிக்காது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது குருவுடைய பார்வை சுக்கிரனுடைய பார்வை வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து விழுகும். அப்படிங்கும்போது கோச்சார சந்திரனுக்கு வந்து அந்த குருவுடைய பார்வை சுக்கிரனுடைய பார்வை வந்து விழுகும்போது அது தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு முக்கிய முடிவுகள் அந்த நேரத்தில் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை சுக்கிரனுடைய பார்வை வந்து கோச்சார சந்திரனுக்கு விழுகும்போது அன்னைக்கு நீங்கள் எந்த முடிவுகள் எடுத்தாலுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பதாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது முருகப்பெருமானை வந்து நீங்கள் அதிகமாக வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து பெற்றுக் கொடுக்கும். அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.